இன்றைக்கு திமுக இருக்குது, நாளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஆட்சியில் இருக்காது, அதுக்கு பிறகு அரசியல்ல இருப்பாங்களான்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்பொழுது அது எப்படி அழகா நீங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு
இல்லை, நீங்கள் ரொம்ப எளிமையாக வந்து திமுக ஆட்சியில் இருக்குமா அரசியல் இருக்குமான்லாம் பேசுறதெல்லாம் நம்ம உங்கள் உங்கள் தொண்டர்களை நீங்கள் திருப்திப்படுத்தலாம், செய்தி ஊடகங்களை நீங்கள் பேசலாம்.
இல்லை எளிமையாலாம் சொல்ல, உண்மையிலே சொல்றேன், எளிமையாலாம் சொல்லலை, இது எளிமையாலாம் சொல்லலை, எளிய மக்கள்ல ஒருவனா இருந்து சொல்றேன்.
ஆனால் அது நடைமுறை சாத்தியமா? முதல்ல
இது எளிமையா சொல்றது இல்லை. பல்லாண்டு காலமாக மக்களுக்காக போராடிய பல தலைவர்கள் இருக்கிறாங்க, கட்சிகள் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. இவர்கள் எல்லாம் ஏற்கனவே பல்லாண்டு காலமாக இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய பங்களிப்பை ஆற்றியிருக்கிறார்கள் அந்த கட்சிகள்லாம் இருக்கு. ஆனால் ஆட்சியாளர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை வந்து இவர்கள் எழுப்புவதே கிடையாது. ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கூட்டணி வைக்கிறீங்க, ஒரு தேர்தலை வந்து வெற்றி தோல்விக்காக ஒரு கூட்டணி வைக்கிறீங்களே தவிர்த்து அதற்கு பிறகு உங்களுடைய சுய அடையாளத்தை நீங்க விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் உண்மையான கூட்டணி. ஆனா இன்றைக்கு எந்த கட்சியுமே திமுகவோட கூட்டணியில சுய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுத்துக்கிட்டு சுய அடையாளமே கிட்டத்தட்ட இல்லாத நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. திமுகன்ற அந்த அடையாளத்தை ஏன் கொடுக்குறீங்க? அப்ப குற்றவாளிகளுக்கு திமுகன்ற அடையாளத்தை கொடுத்து நீங்க காப்பாற்ற நினைக்கிறீங்களா?
அவங்க ஒருத்தர் தப்பு செய்கிறாங்கிறதுக்காக நம்ம ஒட்டுமொத்த கட்சியினுடைய லேபிளையும் எடுத்து வந்து ஒட்டணுமா என்ன அவசியம் இருக்கா? நாளைக்கு தாவே காலம் அந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அது மாதிரி பண்ணுவீங்களா?
கண்டிப்பா தூக்கும். காவேகால இது போல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சுன்னா அவங்க கட்சியிலே இருக்க மாட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்றவர் எவ்வளவு ஆபாசமா பேசுறாரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆபாச பேச்சில் பேசிட்டு இருக்காரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு எப்படி மேடை கிடைக்கும்? எப்படி திமுகவோட மேடை அவர் கொடுக்கப்படும்? எப்படி அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், அந்த விழா ஏற்பாட்டாளர்கள், இப்படி ஆபாசமாக பேசக்கூடியவர்கள் யாருடைய அனுமதியின் பேர்ல அவங்க மேடையை கொடுக்குறாங்க? இன்றைக்கு வரைக்கும் ஏன் அவரை கட்சியை விட்டு நீக்கல? இந்த திமுகவுடைய தலைவர்கள் என்ன சொல்லி தராங்க? செந்தில் பாலாஜி அவர்களை வந்து தியாகி, ஊழல் செய்துட்டு வந்தா நீ மகாத்மா, நீ உத்தமர்,
அந்த அந்த ஊழல் செஞ்சாங்கன்னு சொன்ன அமலாக்கத்துறையோட விசாரணைக்கு தடை போட்டாச்சு, தெரியும்ல அது.
அதுக்கு தானே வெள்ளக்கொடி எடுத்துட்டு போனோம். டாஸ்மாக் அதிகாரிகள் மேல இடி ரைடு போயிட்டு இருக்குது, பிரபல திரைப்பட ப்ரொடியூசர்கள் மேல இடி ரைடு போயிட்டு இருக்குது. அந்த ப்ரொடியூசர் வந்து திமுக முதல்வருடைய வாரிசான துணை முதல்வருடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய செய்திகள் வருது. அவர் அவருக்கும் இதுக்குள்ள தொடர்பு இருக்கிறது, திமுகவுடைய குடும்பம் சுற்றி வளைக்கப்படுகிறது என்றெல்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த வருஷம் மட்டும் நீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறீங்கன்னா என்ன பண்ண போறீங்க? எதுக்கு போறீங்க? ஆனா ஏன் நாலு வருஷம் ஏன் அப்ப நாலு வருஷம் ஏன் கேட்கல?
மக்களுக்கான நிதியை கேட்கறதுக்கு போகிறாங்க. ஏற்கனவே நமக்கு வழங்க வேண்டிய நிதி கொடுக்கல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன். நேற்று தாகிரா அவங்களுடைய, அதாவது கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக அவங்களுடைய அறிக்கை வெளியே வந்துச்சு. பார்க்க நல்லா இருந்தது, ஓகே. ஆனால் முக்கியமான பிரச்சனை கிட்டத்தட்ட சமூகத்தை தொடர்ச்சியாக அது மாதிரியான பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். இதையெல்லாம் பார்த்து நிச்சயமாக பார்த்துருப்பார் த தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்துருப்பார். எந்த ஒரு அவரோட ட்வீட்லேயும் எதுவும் ஒரு சாதாரண ட்வீட்டாக கூட போடலை, இல்லை அவர் தரப்புல ஒரு அறிக்கை கூட வரல, எல்லாத்தையுமே இவ்வளோ மௌனமாக இருக்கிறது ஏன்? இப்போ நீங்கள் கூட அறிக்கை கொடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பிஸியாக இருக்கீங்கன்னா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அரசியல் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கல்ல, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம அதை அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது. முதல்ல நீங்கள் வந்து தலைவர் தான் அறிக்கை கொடுக்கணும், தலைவர் தான் வந்து ஒரு விஷயத்தை இது பண்ணணும் அப்படின்னு நம்ம கட்சியில் எல்லாருமே வந்து பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்குது. பெண்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை தொடர்ந்து தலைவர் வந்து பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவ விவகார விவகாரமாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், பெண் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தலைவர் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காரு. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில் வந்து தினம் தினம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே தான் இருக்குது. அதுலேயும் திமுகவினர் மேலே தினம் தினம் ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு எங்கேயாவது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒன்று பாலியல் குற்றச்சாட்டாக இருக்கும், இல்லை வந்து அடிதடி வெட்டுக்குத்து சண்டையாக இருக்கும், இல்லை வந்து ஏதாவது ஒரு கொலை கேஸாக இருக்கும். அட்லீஸ்ட் மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு பொட்டி கடையில் ஒரு பத்து ரூபா பொருளுக்காக சண்டை போகிறாலும் திமுகவுடைய கேஸ் இங்கே வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் செய்தித்தாள்கள்லாம் படிப்பீங்க, உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை வரும்பொழுது இந்த பிரச்சனை விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக்கப்படுகிறது, இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு இருக்கு அப்படின்ன பொழுது அதற்கு முதல் கட்டமாக நம்முடைய கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருக்கக்கூடிய தாகிரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அந்த குற்றவாளிகளுக்கு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக.
முன்ஜாமீன் கொடுத்துரு.
ஸோ வந்து நம்ம குற்றவாளிகளை வந்து அந்த மாதிரி தண்டிக்காமல் நம்ம விட்டுறக்கூடாது, இது வந்து ரொம்ப காலம் தாழ்ந்தும் போகக்கூடாதுன்றதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்று வந்து என்னன்னா, தொடர்ந்து வைக்கப்படக்கூடிய விமர்சனம் என்ன, இங்கே தலைவரை தாண்டி வேற யார் தெரியுறாங்க, தலைவருக்கு அது அடுத்தபடியாக யார் யார் தலைவர்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து நீங்க சொல்ல முடியும், நாலு பேர் சொல்றீங்களா, அஞ்சு பேர் உங்களால் சொல்ல முடியுமா, ஒரு பத்து பேர் சொல்ல முடியுமான்னு கேட்கும்பொழுது இன்று இரண்டாம் கட்ட தலைவர்களையும் பேச வைத்து அவர்களை வந்து முன்னிலைப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் கட்சிக்கு இருக்குதா இல்லையா? அப்போ அதை தலைவர் செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா? ஏன் தலைவர் மட்டும்தான் அறிக்கை கொடுக்கணுமா? ஏன் எங்களுடைய மாநில நிர்வாகிகள் அறிக்கை கொடுத்தா வந்து செல்லாதா? அதை ஏன் மக்கள் ஏற்க மாட்டாங்களா? இங்க எல்லாருமே தலைவருடைய முகமாக தான் செயல்படுறோம். தலைவர் தான் எங்களுக்கு அடையாளம் கொடுத்திருக்கிறாரு, அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாரு.
இல்லை, இப்போ அவருடைய கருத்து என்னங்கிறது தெரியலன்னு சொல்கிறாங்கல்ல.
அப்போ தாகிரா என்ன வேற கட்சியிலேருந்து கருத்து சொல்றாங்களா, மற்ற கட்சிக்காரங்களா? எங்களுடைய கட்சியின் கருத்து என்னவோ, என் தலைவருடைய நிலைப்பாடு என்னவோ, ஒட்டுமொத்த கட்சியின் சார்பில் தான் அறிக்கை கொடுக்குறாங்க. அது ஒரு அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் தானே, தனிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் கிடையாது. அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் தானே அவங்க கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ அதுதான் கட்சியினோட நிலைப்பாடு, அதுதான் தலைவரோட நிலைப்பாடு, அதுதான் எங்க எல்லாரோட நிலைப்பாடுமே. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்களை உருவாக்கவில்லைன்னு குற்றமும் சொல்றீங்க. அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்களை முன்னிலைப்படுத்தினா வந்து தலைவர் ஏன் பேசலன்னு கேட்குறீங்க. அப்போ ஒரு கட்சியை எப்படி தான் செயல்படுத்துறது?
இல்லை, இப்போ இப்போ வரைக்குமே அவர் வந்து எந்த ஒரு பெரிய அளவுக்கு கடைசியில் நம்ம பரந்தூரில் சந்தித்தோம், பிறகு கோவையில் இந்த நிகழ்ச்சி, அதை தாண்டி பெருசாக எதுவுமே அவர் பண்ணலை. எலெக்ஷன் நெருக்கத்தில் இருக்கோம், கூட்டணி என்ன, கூட்டணி பேச்சுவார்த்தை என்ன மாதிரி நடக்குதுங்கிற எந்த ஒரு தகவலுமே இல்லை. ரொம்ப அமைதியாக இருக்குது தவெக. அப்புறம் என்னதான் திட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி கேட்குறாங்க.
இல்லை, அமைதி அப்படின்னு சொல்ற முடியாது. நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் டைம் நம்ம வந்து பிளானிங்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து கோவை முடிஞ்ச ஒன்று ரொம்ப நாள்லாம் ஆயிடல, சமீபத்தில் சில வாரங்களுக்கு முன்னாடி தான் கோவைக்கு போயிட்டு வந்தார். அதே போல் மதுரையிலையுமே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சந்திச்சு சரி,
இல்லை, இப்போ அதை மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு தானே இருக்குது தொடர்ச்சியாக.
நம்ம பேசிக்கிட்டு தானே இருக்கோம். நம்ம எல்லா விஷயங்களுக்குமே அதுக்கான குரல்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தலைவர் எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த திட்டங்கள் வந்து தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த திட்டங்களுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னது போல அந்த மண்டல ரீதியாக வந்து பூத் கமிட்டி கருத்தரங்குகள் நடத்துவதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதே போல மாணவர்கள் கல்வி விருது வழங்கக்கூடிய விழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள், பல்வேறு விழாக்கள், பல்வேறு மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுக்கு எல்லாமே திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும். அதற்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்குது. நம்ம அதையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அமைதி அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து அதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறதுனால அந்த கால அவகாசம் தான் எடுத்துட்டு இருக்கோமே தவிர்த்து இது அமைதியாக இருக்கிறதோ இல்லை வந்து எதையும் கண்டுக்காமல் இருக்கிறதோ இல்லை வந்து பிஸியாக இருக்கிறதோ அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து சரியாக திட்டமிட்டு ஒரு விஷயத்தை சரியாக செய்யணுன்றதுக்காக அதை பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்லை, இந்த ராணிப்பேட்டை அந்த அந்த தாகிரா அவங்க குறிப்பிட்ட அந்த சம்பவங்கிறது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி பேசு பொருளாக மாறி இருக்கு. எதிர்த்தரப்பில் இன்னும் யாருமே பேசலை. அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், கூட்டணி கட்சியில் யாருமே இதை பேசலை. அதிமுக போராட்டம் நடத்தினாங்க. இல்லை, குறிப்பாக நான் கேட்கறது என்ன அப்படின்னா, முன்ஜாமீன் கொடுத்த விஷயம் ஒன்று. ரெண்டாவது, அந்த பெண் ஆளுநர் மாளிகைக்கு வந்து புகார் கொடுக்க வரும்பொழுது அங்கே காவல்துறை நடத்துகிற விதம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது இந்த சம்பவம் ஒட்டுமொத்தமாக?
இல்லை, முதல்ல வந்து இந்த கூட்டணி அப்படிங்கிறதுடைய ஒரு தார்மீக கடமை என்னன்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் மறந்துட்டாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான முழுமையான விளக்கம் என்னன்னா அதுதான். அதாவது வந்து ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்காக நீங்கள் கூட்டணி சேர்றீங்க, இல்லை ஒரு கட்சியை எதிர்த்து நம்ம வெற்றி பெறணும், அந்த கட்சியை ஜெயிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கூட்டணியில் சேர்ந்துருக்கிறீங்க. திமுகவுடைய கூட்டணியில் இன்றைக்கு வந்து பல்லாண்டு காலமாக மக்களுக்காக போராடிய பல தலைவர்கள் இருக்கிறாங்க, கட்சிகள் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. இவர்கள் எல்லாம் ஏற்கனவே பல்லாண்டு காலமாக இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய பங்களிப்பை ஆற்றியிருக்கிறார்கள். அந்த கட்சிகள்லாம் இருக்குது. ஆனால் ஆட்சியாளர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை வந்து இவர்கள் எழுப்புவதே கிடையாது அப்படின்றத மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா கூட்டணி கட்சிகள்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, திமுக என்ன பொசிஷன்ல இருக்குதோ, என்ன வாய்ஸ்ல இருக்குதோ அதையே மெயின்டைன் பண்ணாதான் கூட்டணி கட்சி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. கூட்டணி கட்சிகள் அப்படின்னா நீங்க வந்து ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கூட்டணி வைக்கிறீங்க, ஒரு தேர்தலை வந்து வெற்றி தோல்விக்காக ஒரு கூட்டணி வைக்கிறீங்களே தவிர்த்து அதற்கு பிறகு உங்களுடைய சுய அடையாளத்தை நீங்க விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் உண்மையான கூட்டணி. ஆனா இன்றைக்கு எந்த கட்சியுமே திமுகவோட கூட்டணியில சுய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுத்துக்கிட்டு சுய அடையாளமே கிட்டத்தட்ட இல்லாத நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. நீங்க இன்னைக்கு வடகாடு பிரச்சனையை வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து பேசுறாரு. அங்க நடக்கக்கூடிய அநீதிகள், அதிகாரிகள், காவல்துறை எந்த அளவுக்கு அடக்குமுறையை கையாளுறாங்க, அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு எந்த மாதிரியான அடக்குமுறைகளை கையாளுறாங்கன்னு பேசுறாரு. அப்ப அந்த காவல்துறையை ஹேண்டில் பண்றது யாரு? அந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? காவல்துறை யாரோட கைகள்ல இருக்குது? அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? அதை பத்தி பேசினா தானே ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு மிக மோசமாக இந்த சூழல்ல தலித் மக்களை வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியும். அப்ப கூட்டணி தர்மங்கிறது வேற. நீங்க கூட்டணி தர்மத்துக்காக வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்திட்டு திமுகவே அதில் கூப்பிட்டு பேச வச்சா எப்படி? இது எந்த வகையில பார்க்கக்கூடிய வகையா இருக்கும்? மதுவை வந்து மது கம்பெனி வைத்து, மது ஆலைகள் வைத்து, மதுவை தயாரித்து அந்த மதுவை தமிழ்நாட்டில் எப்படி வந்து மிகப்பெரிய அளவில் விற்பனை செய்யலாம், எப்படி வந்து மக்களோட குடியை கெடுக்கலாம், குடி குடியை கெடுக்கும் லேபிள் மட்டும் ஒட்டிட்டு நான் தான் ஒட்டுமொத்த குடியும் கெடுப்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களும் குடும்பமும் சேர்ந்து மதுபான ஆலைகளை நடத்தி கொண்டு, கட்சியினர் மதுபான ஆலைகளை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள், மதுவை விற்றுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுக்க. இது எல்லாம் குடியை குடியை கெடுக்கும் என்று சொல்லிவிட்டு எல்லார் குடியும் கெடுத்து விட்டு நான் தான் அப்பா, என் அப்பான்னு கூப்பிடு அப்படிங்கிறாரு. இதை எதிர்த்து ஏன் நான் பேச மாட்டாரு? அவரை கூப்பிட்டு வச்சு, அந்த கட்சியினரை கூப்பிட்டு வச்சு மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கான அவசியம் என்ன? அப்ப இதுதான் கூட்டணியா? இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி எதற்குன்னு கேட்கிறேன் நான். மக்கள் நலன் இல்லாத ஒரு கூட்டணி எதற்கு? முதல்ல இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்குது. நீங்க தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்குது.
சாம்சங் தொழிற்சாலை என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆட்சியாளர்களுக்கு எதிராக பேசினாங்க, உரிமைகளை மீட்டெடுக்கணும்னு சொல்லி பேசினாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் இவர்கள் கொஞ்சமாவது வந்து செவி சாய்ச்சாங்களா, மதிச்சாங்களா? இவங்கள மதிக்கலையே. அப்போ இப்படிப்பட்ட கூட்டணி உங்களுக்கு எதுக்கு? இப்படிப்பட்ட சூழல் தான் இருக்குது இன்றைக்கு. அப்போ கூட்டணி அப்படிங்கிறது என்னன்னே வந்து மறந்து போய் மடைமாறி இன்றைக்கு வந்து கூட்டணி என்றால் வந்து திமுக என்ன பேசுதோ அதை பேசினாதான் கூட்டணி, ஆளும் கட்சி என்ன பேசுதோ, முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ, முதலமைச்சர் எதை சொன்னா சந்தோஷப்படுவாரோ அதை சொன்னாதான் கூட்டணி அப்படின்ற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சியில வச்சிருக்குது. அதனால தான் இந்த விஷயம் எல்லாமே வந்து பெரிதாக்கப்பட மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வந்து இதை கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. அந்த தைரியத்தில் தான் திமுக தொடர்ந்து இது போன்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு. திமுக கொடியை போட்டால் நீங்கள் கார் எடுத்துகிட்டு போய் எந்த பொண்ணு எந்த பெண்களை வேணால் துரத்தலாம், உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு தைரியம் வந்து இன்றைக்கு எப்படி வருது அப்படின்னா
இல்லை, அவர் கட்சி பொறுப்புலேருந்து நீக்கியிருக்கிறாங்க, இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க?
கட்சி பொறுப்புல இருந்து நீக்கியிருக்கிறாங்க. சரியா சொன்னீங்க. மிகப்பெரிய தண்டனை. இந்த மாதிரி தண்டனையை வந்து உலகத்திலே வேற எந்த கட்சியும் கொடுக்க முடியாது. ஏன் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்குது, அவர் மேல அவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க, பல பெண்களை ஏமாற்றி இருக்காருன்னு சொல்றாங்க.
இல்லை, அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து கொடுத்த புகாரில் இவ்வளோ தான் இருக்குது, இது இதுக்கான வழக்குகள் தான் நாங்கள் போட்டிருக்கோம், இதை தாண்டி ஆதாரம் எதுவுமே நம்ம கிட்ட கொடுக்கலன்னு சொல்லி காவல்துறை தரப்ப சொல்கிறாங்களே.
ஏங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணு ஒரு தார்மீக கடமைக்காகவாது கட்சியிலிருந்து ஒட்டுமொத்தமாக அவரை தூக்கி இருக்கணுமா இல்லையா? குற்றம் நிரூபித்த பிறகு அவர் ஒரு நிரபராதியா திரும்ப கட்சியில சேருங்க. வெறும் வந்து அது என்ன நிர்வாகியா இருக்கிற அந்த பொறுப்புல இருந்து அவரை தூக்கிட்டோம், வேற ஆள் அப்போ கட்சியில இருக்கலாமா? அப்போ வந்து நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்ற குற்றம் செஞ்சவராக இருக்கலாம், இல்லை அவர் மேலே ஒரு பெரிய அலிகேஷன் இருக்கலாம், அதை நிரூபிக்கிற வரைக்குமோ இல்லை வந்து அந்த வழக்கு முடிகிற வரைக்குமோ அவரை வந்து நீங்க நிர்வாகிகளிருந்து பொறுப்புல வச்சு தூக்கி வச்சிருந்தா போதும். அப்படி இருந்தா போதுமா உங்களுக்கு? இது எந்த விதமாக ஒரு பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்களேன். ஒரு கட்சியில இருக்காங்கன்னா கட்சியிலேருந்து வெளில வைங்க, கட்சியிலேருந்து வெளியில எடுங்க.
எப்படி இப்போ நிர்வாகின்னு க கட்சியை விட்டு ஓரங்கட்டுற வேலை தானே அதுவும், கிட்டத்தட்ட அதுதான் கட்சியிலேருந்து அவங்க தூக்குன கதை தானே அதுவும்.
நிர்வாகி எங்க நீங்க திமுகன்ற அந்த அடையாளத்தை ஏன் கொடுக்குறீங்க? அப்ப குற்றவாளிகளுக்கு திமுகன்ற அடையாளத்தை கொடுத்து நீங்க காப்பாற்ற நினைக்கிறீங்களா?
இல்லை, இது அவங்க ஒருத்தர் தப்பு செய்கிறாங்கிறதுக்காக நம்ம ஒட்டுமொத்த கட்சியினுடைய லேபிளையும் எடுத்து வந்து ஒட்டணுமா என்ன அவசியம் இருக்கா? நாளைக்கு தாவே காலம் அந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அது மாதிரி பண்ணுவீங்களா?
கண்டிப்பா தூக்குவோம். காவேகால இது போல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சுன்னா அவங்க கட்சியிலே இருக்க மாட்டாங்க. இதுதான் நடக்கும். ஏங்க இன்றைக்கு சிவா, நான் ஏற்கனவே நம்ம பல இடங்கள்ல பேசிருக்கோம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்றவர் எவ்வளவு ஆபாசமா பேசுறாருன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆபாச பேச்சல் பேசிட்டு இருக்காரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு எப்படி மேடை கிடைக்குது? எப்படி திமுகவோட மேடை அவர் கொடுக்கப்படும்? எப்படி அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், அந்த விழா ஏற்பாட்டாளர்கள், இப்படி ஆபாசமாக பேசக்கூடியவர்கள் யாருடைய அனுமதியின் பேர்ல அவங்க மேடையை கொடுக்குறாங்க? இன்றைக்கு வரைக்கும் ஏன் அவரை கட்சியை விட்டு நீக்கல? பதில் இருக்கா? அப்ப எப்படி நீங்க வந்து உங்களுடைய கட்சியில குற்றவாளிகளுக்கு அரணாக இருக்கிறீங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்.
இல்லை, குற்றவாளிகள் எல்லா கட்சியிலும் இருக்க தான் செய்வாங்க. அதனால் திமுகவில் இருக்காங்கிறதுக்காக திமுகவில்
ஏங்க எல் எல்லா கட்சியிலுமே ஒன்று இரண்டு குற்றவாளிகள் இருப்பாங்க. திமுகவில் ஒட்டுமொத்தமாகவே குற்றவாளிகளாக தான் இருக்காங்க. எல்லார் மேலேயும் கேஸ். அமைச்சர்களை எடுத்து தான் எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஊழல் புகார். எத்தனை அமைச்சர்கள் இன்னைக்கு பட்டியல் போட்டு ஊழல் புகார் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த அமைச்சர்களை வந்து நம்ம தூக்க மாட்டோம். இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருப்போம், மகாத்மாவா மாத்திருவோம். மகாத்மாவுக்கு அர்த்தமே எனக்கெல்லாம் மறந்துருச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்னு எனக்கு தெரியல. தியாகிக்கு அர்த்தம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நான்லாம் சின்ன வயசுல படிக்கும்போது எனக்கு தியாகினா வந்து மகாத்மா காந்தி அவர்களையும் நாட்டுக்காக உழைத்தாரு, அவர் நமக்கு தியாகி.
நாட்டுக்காக
ஐயா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நாட்டுக்காக மிகப்பெரிய போராட்ட தியாகங்கள்லாம் செஞ்சிருக்காரு. அதே போல வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து ஐயா காமராஜர் அவர்கள் வந்து கல்விக்காக மிகப்பெரிய தியாகம், ஐயா அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த மக்களுக்காக உழைத்து அனைவருக்கும் சம உரிமை கிடைக்கணும்னு தியாகம் பண்ணி அவர் வாழ்க்கையை தியாகம் பண்ணி போராடி இருக்காரு. இப்படியெல்லாம் தான் எனக்கு சின்ன வயசுல வந்து எனக்கு பள்ளிக்கூடங்கள்லையும் என்னை எனக்கு என்னை சார்ந்த பெரியோர்களும் நான் வந்து விரும்பி பார்த்த பல தலைவர்கள் அன்றைய காலகட்டத்தில் அவங்களும் இதை தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுகவுடைய தலைவர்கள் என்ன சொல்லி தராங்க? செந்தில் பாலாஜி அவர்களை வந்து தியாகி, ஊழல் செய்துட்டு வந்தா நீ மகாத்மா, நீ உத்தமர்,
அந்த அந்த ஊழல் செஞ்சாங்கன்னு சொன்ன அமலாக்கத்துறையோட விசாரணைக்கு தடை போட்டாச்சு, தெரியுமில்ல அது.
அதுக்கு தானே வெள்ளைக்கொடி எடுத்துட்டு போனோம்.
நீங்கள் சொல்லுவீங்க வெள்ளைக்கொடி எடுத்துகிட்டு போய் அவங்க வெள்ளைக்கொடி எடுத்துகிட்டு போல கருப்பு கொடி எடுத்துகிட்டு போய் நேராக அவங்களை போய் ராகுல் காந்தி சோனியா காந்தி சந்திச்சிருக்கிறாரு. நீங்கள் என்ன தான் டெல்லிக்கு போனார் டெல்லிக்கு போனான்னு சொன்னாலும்
இன்று நீ நீங்க பேசி இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ரகசிய சந்திப்புக்கு வந்து டைம் கேட்டிருக்காராம் ஐயா அவருடைய மறைமுக ஓனர் திரு பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் ரகசிய சந்திப்பிற்கு முதலமைச்சர் அவர்கள் டைம் கேட்டிருக்கிறதா செய்திகள் வந்திருக்குது. என்ன ரகசிய சந்திப்பு, எதற்கு ரகசிய சந்திப்பு? நான் என்ன கேட்கறேன்னா, முதல்ல நீங்க இதை எனக்கு விளக்கம் சொல்லுங்க. கடந்த ஆண்டுகள்ல பட்ஜெட்டுகள்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படலை. தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுது. தமிழ்நாட்டை வந்து ஒரு மாற்றான் தாய் மனப்போக்குடன் தான் வந்து ஒன்றிய அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்குது. வட மாநிலங்களுக்கு தரக்கூடிய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றது கிடையாது. மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படின்லாம் ஐயா முதல்வர் அவர்கள் பேசினாரா இல்லையா? பேசிட்டு நாங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம், கலந்து கொள்ள மாட்டோம் இப்படின்லாம் அவர் எத்தனை ஆண்டுகள் ஸ்கிப் பண்ணிட்டு வந்தார். கலந்துக்காம, அவர் கலந்துக்காம அவருடைய பிரதிநிதிகளை அனுப்புறது, இல்லை கலந்துக்காமையே இருக்கிறது என்பது போன்றதெல்லாம் நம்ம கடந்த ஆண்டுகளில் பார்த்தோம். அப்போது திடீர்னு இந்த வருஷம் இடி ரைடு வருது. இடி ரைடு வந்தால் டாஸ்மாக் அதிகாரிகள் மேலே இடி ரைடு போயிட்டு இருக்குது. அதே போல் வந்து பிரபல திரைப்பட ப்ரொடியூசர்கள் மேலே இடி ரைடு போயிட்டு இருக்குது. அந்த ப்ரொடியூசர் வந்து திமுக முதல்வருடைய வாரிசான துணை முதல்வருடைய நெருக்கமாக இருக்கக்கூடியவர்னு செய்திகள் வருது. அது அவர் அவருக்கும் இதுக்குள்ள தொடர்பு இருக்கிறது. திமுகவுடைய குடும்பம் சுற்றி வளைக்கப்படுகிறது என்றெல்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கும் பொழுது, அப்போ இந்த வருஷம் மட்டும் நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறீங்கன்னா என்ன பண்ண போறீங்க, எதுக்கு போறீங்க? ஆனால் ஏன் நாலு வருஷம் ஏன் அப்ப நாலு வருஷம் ஏன் கேட்கல?
மக்களுக்கான நிதியை கேட்கறதுக்காக போகிறாங்க. ஏற்கனவே நமக்கு வழங்க வேண்டிய நிதி கொடுக்கல.
நாலு வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நாலு வருஷமா தூங்கிட்டு இருந்தீங்களா? நாலு வருஷமா கேட்காத நிதியை நாலு வருஷமா இது போன்ற கூட்டங்கள்ல கலந்துக்கிட்டு மாநில உரிமைகள் பேசாம, மாநில உரிமைகளை மீட்டெடுக்காம, ஒன்றிய பாஜகவை நான் தான் தடுக்கிறேன், நான் தான் இந்தியாவுக்கே முன்னோடின்னு சொல்றேன். நீங்க நாலு வருஷமா இதை செய்யாம
பாராளுமன்றத்தில் திமுக எம்பிகளும் இருக்கக்கூடிய எல்லா எம்பிகளும் நிதியை கேட்டு மா மாநில உரிமை கேட்டு பேச தானே செய்கிறாங்க.
நாலு வருஷமா நீங்க பேசுனீங்க, கத்த நீங்க வந்து நாடாளுமன்றத்தில் சண்டை போடுறீங்க, பேசுறீங்க, வெளிநடப்பு செய்யறீங்க, என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நீங்க பண்றீங்க. ஆனா நிதி ஆயோக் கூட்டத்தில் நீங்க கலந்துக்கல. இந்த வருஷம் மட்டும் ஏன் கலந்துக்கிறீங்க? இந்த வருஷம் புறக்கணிச்சுட்டு போக வேண்டியதானே? உங்க ஆட்சியே முடிய போகுது. உங்க ஆட்சி முடிய போற நேரத்தை நீங்க ஏன் அப்படி நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க?
கலந்துக்கலனாலும் ஏன் கலந்துக்கலன்னு கேட்குறீங்க, கலந்துக்கிட்டா ஏன் கலந்துக்கலன்னு கேட்குறீங்க.
ஏங்க நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல எங்களுக்கு நிதி ஒதுக்கல, எங்களை புறக்கணிக்கிறாங்க, நாங்க கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டீங்க.
சரி, இந்த முறை கேட்டு பார்க்கலான்ற ஒரு முடிவு கூட எடுத்துக்கலாமே.
உங்க ஆட்சியே முடிய போகுது, அப்புறம் நீங்க கேட்டு என்ன ஆக போகுது?
ஆட்சி தானே முடிய போகுது, அடுத்தடுத்த அரசாங்கம் வரும்போது செயல்பாட்டில் தானே, அரசு ஒரே அரசு தானே, ஆட்சி மாற மாறலாம்.
அவ்வளவு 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 நல்ல கரிசனம் மிகுந்த ஒரு அரசாங்கமாக நீங்க திமுகவை பாக்குறீங்க. அப்படியெல்லாம் மக்கள் யாரும் பாக்குறது இல்லைங்க. அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க வக்ஃபு சட்டத்துக்கே
வாக்களிக்காதவரும் என்னை வாழ்த்தக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டங்கள் நான் வகுத்து செயல்படுத்திட்டு இருக்கேன்னு முதல்வரே சொல்றாரு அவரு.
அதனால தான் வந்து பார்ட்டிகள் முதற்கொண்டு போஸ்டரை கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க, கண்டதை தூக்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வாழ்த்து தான். சேரை தூக்கி அடிக்கிறது, போஸ்டரை கிழிக்கிறது, போஸ்டர் மேலே வந்து கோவத்தில் தூக்கி அடிக்கிறது எல்லாமே வாழ்த்துக்களா? இதெல்லாம் பாராட்டுகளா? இதெல்லாமா பாராட்ட நினைச்சிக்கிட்டு இருக்காங்க திமுக காரங்க. அப்படி எப்படி எப்படி நீங்க அழகா சொன்னீங்க, எப்படி ஆட்சி முடிந்ததற்கு பிறகும் அரசாங்கத்திற்கு நலன் கிடைக்கின்றதுக்காக இப்படி ஒரு தியாகத்தை, இதுவும் தியாகத்துல சேர்ந்துருமா?
ஆமா, இப்ப ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க அப்படின்னா அவங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அந்த டைம் லைன் வச்சு தானே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அவங்க ஆட்சி இருக்குமா இருக்காதுன்னா ரெண்டாவது விஷயம்.
தமிழ்நாடு மாணவர்களுக்கே நீங்க கடந்த ஆட்சியில் கொடுக்கப்பட்ட லேப்டாப்பையே நீங்க இத்தனை வருஷமா கொடுக்காம வந்து வச்சிருந்தீங்க. ஆனா இப்ப கடைசி வருஷம் வந்தோடனே இருபது லட்சம் லேப்டாப்புகள் நாங்கள் டெண்டர் கேட்டிருக்கிறோம், இத்தனை ஜிபி ஸ்டோரேஜ், ரேம் இவ்வளோ கொடுக்குறோம், இவ்வளோ வசதிகள் கொடுக்குறோம்.
அது ரெண்டு வருஷத்துல செயல்படுத்தப்படுன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்த வருஷம் ஆட்சியில் இருக்க போறது கிடையாது, நீங்க என்ன வேணா சொல்லிக்கலாம், அது உங்களுடைய ஆசைக்கு நீங்க சொல்றீங்க. நாலு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாலு வருஷம் படிச்ச மாணவர்கள் ஏன் லேப்டாப் கொடுக்கல?
நிதி நெருக்கடி
நிதி நெருக்கடி இந்த வருஷம் நிதி நெருக்கடி போயிடுச்சு. ஒரே வருஷத்துல நிதி நெருக்கடி மாறிடுமா? ஏன்னா தமிழ்நாட்டோட கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்ததை விட இன்றைக்கு வந்து பல லட்சம் கோடிகள் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டோட கடன் வந்து மேலே போய்கிட்டு இருக்குது.
கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி.
இந்த ஆட்சியில மட்டுமே கிட்டத்தட்ட எக்கச்சக்கமா ஏறி இருக்குது கடன் அப்படின்ற ஒரு சூழல்ல இருக்கும்போது இப்போ மட்டும் நிதி நெருக்கடி கிடையாது உங்களுக்கு. இந்த வருஷம் மட்டும் நீங்க எப்படி லேப்டாப் கொடுக்குறீங்க? அப்புறம் அப்போ ஆட்சி முடியும் போது லேப்டாப் கொடுத்துட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற நினைப்பா? மாணவர்கள், கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் வந்து முதல் தலைமுறை வாக்காளர்களை வந்து லேப்டாப் கொடுத்துட்டா ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு தெரியாதா? ஆட்சியோட கடைசி காலத்தில் கடைசி ஆறு மாசத்துல வந்து நான் இதெல்லாம் கொடுக்குறேன் எனக்கு ஓட்டு போடுனா இது உண்மையிலேயே வாக்குகளை பெறுவதற்காக செய்யக்கூடிய வேலையாக தானே பார்க்கப்படுது. இல்லை வக்ஃபு நீங்க அழகா அந்த விஷயத்தை நான் மறந்துட்டு போறேன், நான் விட மாட்டேன். நான் கேட்கறேன், எப்படி அடுத்த அரசு அடுத்த ஆட்சியிலுமே வந்து அரசாங்கத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் செய்யறேன். சரி, அப்போ அந்த இஸ்லாமிய பெருமக்களுக்காக வக்ஃபு சட்டத்தை வந்து எதிராக போராடும் போது ஏன் திமுக சார்பாக வழக்கு போட்டீங்க? தமிழ்நாடு அரசின் சார்பாக வழக்கு போட்டு அடுத்த ஆட்சி யார் வந்தாலும் அரசாங்கத்தின் நிலைப்பாடாக வக்ஃபு சட்டத்தை வந்து அந்த எதிர்க்கிறோம்.
இல்லை, வக்ஃபு சட்டத்தை தமிழ்நாட்டில் பாஜக தவிர எல்லாருமே அதுக்கு எதிராக தானே இருந்தாங்க. இதுல
கேரளா கேரள அரசு கேரள அரசின் சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்காங்களா இல்லை இணைஞ்சிருக்காங்களா இல்லையா? அது அரசாங்கம் தானே. கேரள அரசின் நிலைப்பாடாக அவங்க கொண்டு போயிருக்காங்களா இல்லையா?
திமுக அதாவது அரசின் சார்பாக தொடரல. அப்போ
ஆ, அரசின் சார்பாக தொடரலையே.
எம்பி இவருக்கு ராசா போட்டது என்ன கணக்கில் வருது?
ஏங்க அவர் திமுகவினுடைய பிரதிநிதியாக போட்டிருக்காரு, திமுகவுடைய கட்சியின் சார்பாக வழக்கு போட்டிருக்காங்க தவிர்த்து தமிழ்நாடு அரசின் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குதா? அப்ப நீங்க அடுத்த அடுத்த ஆட்சியாளர்களுக்கும் நீங்க வழிகாட்டியாளர் இருந்திருக்கணும். ஏன் நீங்க அதை செய்யல? இது கேரள அரசாங்கம் செய்யுதுல்ல. ஆளுநருக்கு எதிரான விவகாரத்துல தமிழ்நாடு அரசின் சார்பாக வழக்கு தொடரப்படுது. ஆளுநர் விவகாரத்துல, ஆளுநருடைய அதிகாரம் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல. அப்ப இந்த விவகாரத்துல நீங்க தமிழ்நாடு அரசின் சார்பாக செய்யல. அப்ப இப்ப மட்டும் உங்களுக்கு அந்த இது வேண்டாமா? அடுத்த ஆட்சி வந்தாலும் யார் வந்தாலும் தமிழ்நாடு அரசின் சார்பாக நாங்கள் இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம், வக்ஃபு சட்ட திருத்தத்தை எப்பொழுதுமே தமிழ்நாடு அரசின் நிலைப்பாடாக இருக்கும், அந்த எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருப்போம் அப்படின்னு நீங்க ஏன் சொல்லல? இன்றைக்கு திமுக இருக்குது, நாளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஆட்சியில் இருக்காது, அதுக்கு பிறகு அரசியல்ல இருப்பாங்களான்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்பொழுது அது எப்படி அழகா நீங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு
இல்லை, நீங்கள் ரொம்ப எளிமையாக வந்து திமுக ஆட்சியில் இருக்குமா அரசியல் இருக்குமாலாம் பேசுறதெல்லாம் நம்ம உங்கள் உங்கள் தொண்டர்களை நீங்கள் திருப்திப்படுத்தலாம், செய்தி ஊடகங்களை நீங்கள் பேசலாம்.
இல்லை எளிமையாலாம் சொல்லலை, உண்மையிலே சொல்ல எளிமையாலாம் சொல்லலை, இது எளிமையாலாம் சொல்லலை, எளிய மக்கள்ல ஒருவனா இருந்து சொல்றேன்.
ஆனால் அது நடைமுறை சாத்தியமா? முதல்ல
இது எளிமையா சொல்றது இல்லை. எளிய மக்கள் இந்த ஆட்சியினால மிகப்பெரிய அவதிகளை உள்ளாக்கிட்டு இருக்காங்க.
மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறலை. எந்த முன்னேற்றம் நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தில்.
திமுகவினுடைய தலைவர் தமிழக முதல்வர் சொல்லும்போது ஆழம் திமுகவை ஆலமரமாக ஒப்பிட்டு உங்களை ஒரு பிளேடு கணக்கில் தான் சொன்னார். இன்னைக்கு கூட நீங்கள் அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா ரெண்டாவது விஷயம். ஆனால் நம்ம வளர வளரக்கூடிய டைம் ரெண்டு வருஷம் தான் நம்மளுடைய டைமே. இப்போ தவழ்ற குழந்தை தான் நம்ம. இப்போ நீங்கள் அவ்வளோ பெரிய ஆலமரத்தை சாய்க்க முடியுங்கிறது உங்கள் தொண்டர்களை குஷிப்படுத்தலாம், அவங்களுக்கான உத்வேகத்தை கொடுக்கலாம். நடைமுறை சாத்தியம், மறுபடியும் கேட்குறேன், நடைமுறை சாத்தியமா அது?
ஏங்க நீங்கள் ஆலமரமாக இருங்க, வேலை மரமாக இருங்க, என்ன மரமாக வேணா இருங்க, அதை பற்றிலாம் மக்கள் நீங்கள் உங்களுடைய வசனங்களை கேட்கறதுக்கோ இல்லை திரைப்பட வசனங்கள் மாதிரி நீங்கள் பேசுறதை கேட்கறதுக்கோ மக்கள் இங்கே கிடையாது. நீங்கள் எப்பேற்பட்ட ஆழமாக இருந்தால் ஆலமரமாக இருந்தாலும் சரி, என்ன மரமாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து இலைகள் இருந்து அது நிழல் கொடுக்கணும் மக்களுக்கு. ஒரு மரமாக இருந்தால் மக்களுக்கு நிழல் கொடுக்கணும், காய்கனிகளை கொடுக்கணும், அதோடைய உபரி பொருட்களை வைத்து மக்கள் பயன்பெறணும். அப்போ தான் அந்த மரத்தை மக்கள் மதிப்பாங்க. இல்லைன்னா அந்த அந்த மரத்தை மக்கள் சீண்ட மாட்டாங்க, அந்த மரத்தில் போய் அந்த மக்கள் உட்கார மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு நிழல் கொடுக்காத மரமாக இருந்தீங்கன்னா காக்கா குருவி கூட அந்த மரத்தில் வந்து உட்காராது. அப்படிப்பட்ட மரம் தான் நீங்கள். நீங்கள் ஒரு பட்டு போன மரம். இந்த மரத்தை வச்சுட்டு நான் ஆலமரம், நீங்கள் பிளேடு வச்சுட்டு நாங்கள் ஏன் வெட்டணும், நாங்கள் ஏன் பிளேடு எடுத்துகிட்டு வந்து வெட்டணும் அந்த ஆலமரத்தை? மக்களே சீண்டாத ஒரு மரத்தை நாங்கள் ஏங்க வெட்ட போகிறோம் சொல்லுங்கள்? இது தேவையில்லாத ஒன்று தானே.
சரி, ரைட். சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.